ஜனனி பாலுவை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே குழந்தை பிரியாவை பச் சென்று முத்தமிடுகிறாள். பாலு கவனிக்காதவன் போல அடுப்பில் கொதிக்கும் குழம்பையே பார்த்து கொண்டிருக்கிறான். மனசுக்குள் மறுபடியும் தாப அலைகள் என்றே பரணில் தூக்கி போட்ட உணர்ச்சிகள் மெல்ல சரிந்து அவன் முகத்தின் மீதே விழுந்து, என்ன இன்னொரு ரவுண்டு தான் வாழ்க்கையை அனுபவியேன் என்பது போல கண் சிமிட்டுகிறது. உள்ளே நடக்கும் போராட்டத்தை தணிக்கும் வழி தெரியாமல் அவன் ஜனனியை அதட்டுகிறான். இந்தா குழந்தை எடுத்துட்டு அந்தண்ட போய் கொஞ்சு. ஏனா இவளை கொஞ்சுனா உங்களுக்கு உடம்பு எரியுது? சுத்த பொறாம புடிச்ச ஆளுப்பா. ஆமா, எனக்கு ரொம்ப பொறாம. பெரிய ரதி நீ, உன் முகத்துக்கு முத்தத்துக்காகத்தான் நான் இங்க ஏங்கிட்டு இருக்கேன். இந்தா ஞாயிற்றுக்கிழமை தலைக்கு மேல வேலை கிடக்கு, அனாவசியமா என்ன சண்டைக்கு இழுக்காத. ஐயே, இந்த சிடுமூஞ்சிக்கு வாழ்க்கப்பட்டு எப்படிதான் புள்ளையும் பெத்தானோடி உங்க அம்மா, அதான் பொட்டுன்னு கண்ணை மூடிட்டா. நீ வா பிரியா, நம்ம வீட்டுக்கே போய் ஊஞ்சல் ஆடுவோம். சட்டென முகம் சிவந்து போயிற்று பாலுவுக்கு. அது எப்படி தானும் தன் மனைவியுமாய் வாழ்ந்த வாழ்க்கையை ஒழிக்க மாதிரி இருக்கும் பெண் விமர்சிப்பது? அவன் அடுப்பை தெணித்துவிட்டு நேரே கூடத்துக்கு வருகிறான். அவனது வருகையை கண்ட ஜனனி பிரியாவை மார்புடன் அணைத்தபடி வாசலுக்கு ஒரே பாய்ச்சலாக பாய பாலு எட்டி அவளது பின்னலை ஒற்றை கையால் சுழற்றி பிடிக்கிறான். ஐயோ, தலைமுடிய பிச்சிடுவீங்க போல இருக்கே, விடுங்க. எங்க அம்மா பார்த்தாங்கன்னா பதறி போயிடுவாங்க. செவ்வாயும் வெள்ளியும் எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறது அவங்களா நீங்களா? அட விடுங்க சொல்றேன். பாலு அவன் அருகில் வருகிறான். பா முரடு, ரொம்ப கிட்ட வராதீங்க, காரக்குழம்பு நெடி அடிக்குது. ஆமா, அது என்ன உங்க சமையல் வாசனை மட்டும் பிரமாதமா வருது? சாப்பிட உட்கார்ந்தா வாயில வைக்க விளங்கல. பாலு அவள் தலையில் கொட்டுகிறான். அவளோ அவனிடம் இருந்து பீத்துக் கொள்வதிலேயே குறியாக இருக்கிறாள். என்ன சொன்ன? என் பொண்டாட்டி என்கிட்ட என்ன பாடுபட்டான் நான் சொன்னேன்? பூ மாதிரி வச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? பூலோகத்துல என்ன போல ஆம்பளைங்க கிடைக்கிறது ரொம்ப அதிசயம். ஆஹா, அதான் உங்களை கட்டிக்க வீட்டு வாசல்ல அத்தனாம் பெரிய கியூ நிக்குது. பாலு சார், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? நம்ம ஊர் முன்சீஃப் இருக்காரே, வயசு 55 இருக்குமா? அட 50 வச்சுக்கங்க. போன மாசம் பொண்டாட்டி செத்தா, இன்னைக்கு ஒரு மாசம் கூட ஆகல, புது பொண்ணு பார்த்தாச்சு. நேத்து கோவில்ல பார்த்து கேட்டேன் பொண்ணு எப்படி இருக்கான்னு. ஸ்ரீதேவி மாதிரி இருக்காமான்னு அவர் சொன்னப்போ முகத்தை பார்த்திருக்கணும் நீங்க. அடடா, அது என்ன கலை, என்ன சிரிப்பு. விவஸ்த கெட்டவன். ரெண்டாம் தரம் பண்ணிக்கிறது விவஸ்த கட்டத்தனமா? அவர் என்ன பொண்டாட்டி இருக்கிறப்பவேவா இன்னொருத்திய கட்டிக்கிட்டாரு? அவ செத்ததுமா. இவருக்கு ஒரு துணை வேணும். காசை கொடுத்து எங்கேயாவது போய் வியாதியை சம்பாதிச்சுக்கிறத விட நிரந்தரமா ஒருத்திய ரெண்டாம் தாரமா கூட்டு வர்றது எத்தனையோ வசதி இல்லையா? இங்க யாரு காசு கொடுத்து போறாங்க? அது யாருக்கு தெரியும்? அப்படி போறவங்க ஊர் முழுக்க நோட்டீஸ் ஒட்டிட்டா போவாங்க. இந்தாந்தா பல்ல உடைப்பேன். ஏனோ தெரியலையே, நான் என்ன உங்க பொண்டாட்டியா? யாரையோ சொன்னா உங்களுக்கு ஏன் இத்தனை கோவம் வருது? நீங்க தான் சட்னிக்கு 10 பைசாவுக்கு உடச்ச கடலை வாங்குறதுக்கு கூட ஆயிரமா யோசிக்கிறவராச்சே. இதுக்கு தான் செலவழிக்க போறீங்களாக்கும். ஜனனி இதற்கு மேலும் அங்கே நிற்காமல் ஒரே ஓட்டமாய் ஓடிவிட்டாள்.
பாலு அவள் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நிற்கிறான். ஜனனி சுற்றி சுற்றி எந்த விஷயத்துக்கு வருகிறாள் என்பது அவனுக்கு புரியவில்லை. அவனுக்கு 30 வயசு ஆகிறது. இதோ வருகிற வைகாசிக்கு. அவன் மனைவி விமலா இருந்திருந்தால் அமர்க்களப்படுத்தியிருப்பாள். திருமணமான போது அவனுக்கு வயது 24 வயது. விமலாவுக்கு 18. சரியாய் ஒரு வருடத்தில் பிரியா பிறந்தாள். சென்னையில் தான் பிரசவம். ஓரளவுக்கு வசதியான நர்சிங் ஹோமில் தான் பிரசவமாயிற்று. என்ன கவனக்குறைவோ, எதில் அலட்சியமாக இருந்தார்களோ, ஜன்னி கண்டு இறந்து போனாள். என் மக டெட்டனஸ்னால செத்துட்டா. இந்த நர்சிங் ஹோம் மேல கேஸ் போட போறேன். இப்படி குதித்தார் விமலாவின் தந்தை. கல்யாணமான மறு வருடமே என் மகன் இப்படி தனிமரமா நிக்கிறானே, கேஸ் போட்டா பணம் வரும், அவனுக்கு பொண்டாட்டி திருப்பி வருவாளா, இல்ல பிள்ளைக்குத்தான் அம்மா திருப்பி வருவாளா, இப்படி சொல்லி அழுதாள் பாலுவின் தாய். மொத்தத்தில் அதற்கு பின் பட்டணவாசம் கசந்து போயிற்று பாலுவுக்கு. விமலாவின் பெற்றோர் எவ்வளவோ சொல்லியும் குழந்தையை அவர்களிடம் விடவில்லை அவன். குழந்தையுடனும் தாயுடனும் மாற்றல் கேட்டு இந்த கிராமத்துக்கு வந்தான். கிராமம் அவனுக்கு பிடித்து போய்விட்டது. ஊர் சிறியதாக இருந்தாலும் மரியாதை தெரிந்த மனிதர்கள். பேங்க் தம்பி என்று அருமையாக கூப்பிடும் பெரியவர்கள். ஏதாவது ஆங்கிலத்தில் டைப் செய்யப்பட்ட அரசாங்க கடிதம் ஒன்றால் உடனே பதறியடித்துக் கொண்டு இவனை தேடி ஓடி வரும் அப்பாவி மக்கள். பாலுவின் தாய்க்கு உன்னதமான உதவிக்கரங்களை நீட்டிய பெண்கள். வயதான காலத்துல பச்சை பிள்ளைய எப்படி வளர்க்க போறேனோ அங்கலாய்த்த அந்த அம்மாள் தன் வீட்டுக்கு எதிர் வீட்டில் வீடா அது மாளிகை. உள்ளே சட்டநாதன் தம்பதியரின் அன்பை கண்டு திணறி போனாள். கழுத்து கூட ஒழுங்கா நிக்கல. உங்களுக்கோ தெக்க காலை எடுத்து வச்சா வடக்கு இழுக்குது. ஜனனி, பாப்பாவை வாங்கிட்டு வா, தாயம்மாவை விட்டு குளிப்பாட்ட சொல்லலாம். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? சிரமமா? ஜனனிய நாளைக்கே ஒரு இடத்துல கட்டி கொடுத்தா அடுத்த வருஷமே பேர பிள்ளைங்களை பார்க்க மாட்டோமா? பிள்ளை குளிப்பாட்டுறது சிரமம்னா பொங்கி திங்கிறது கூட தான் சிரமம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் செல்வத்தின் செழுமையில் மூழ்கிய சொர்ணத்தின் பக்கத்தில் போய் பேசினால்தான் அந்த குழந்தையின் சுபாவம் புரியும். சட்டநாதன் அதற்கும் மேல் ஒரு படி மேல். பங்களா நிறைய தோட்டக்காரர்களும் வேலைக்காரர்களும் நிறைந்து கிடப்பார்கள். வாசலில் அம்பாசிடர் தவிர மயிலக்காலை பூட்டிய வண்டி, தொலைபேசி, குளிர்சாதன பெட்டி, லட்சக்கணக்கில் பேங்க் டெபாசிட், ஊரை சுற்றியுள்ள நிலம் முழுக்க இவர்களுடையது. இத்தனை இருந்தும் மனிதர் வேட்டியை தார்பாய்ச்சலாக கட்டிக்கொண்டு மகள் ஆசையாக நட்ட ரோஜா பதியன் ஏன் துளிர்க்கவில்லை என்கிற ஆராய்ச்சியில் இறங்கியிருப்பார். அப்பா, என் சைக்கிள்ல காத்து இறங்கிடுச்சு. அடடா, அந்த பம்பை கொண்டா, ஒரு நிமிஷத்துல அடிச்சு தரேன். இதற்குள் வேலைக்காரர்கள் பதறி அடித்து கொண்டு ஓடி வருவார்கள். ஐயா, இங்க கொடுங்க, நாங்க காத்தடிச்சு தரோம். சட்டநாதன் அவர்களை ஜாடை காட்டி விரட்டுவார். மகள் சைக்கிளுடன் பறந்த பின்பு சொல்வார், உங்களுக்கெல்லாம் நான் எஜமானாக இருந்தாலும் என் மகளுக்கு நான் அப்பா. நான் காத்தடிக்கிறது தான் ஒரு பெரிய வேலையா?
இப்பேற்பட்ட சட்டநாதனின் சொந்தமான வீட்டில், அதுவும் அவர் பங்களாவுக்கு நேரெதிர் வீட்டில் குடிவந்த பாலுவுக்கு பலவித சௌகரியங்கள். குழந்தை அழுதால் 15 வயது சிறுமியான ஜனனி ஓடி வந்து தூக்கிச் சென்று விடுவாள். பாலுவின் தாய் பலகாரத்துக்காக மாவாட்ட கல்லூரலில் அமர்ந்தாள். சொர்ணம் தாயம்மாவை அனுப்பி அரிசி உளுந்தை வாங்கி வரச் சொல்லுவாள். எதுக்குமா வயசான காலத்துல கல்ல கட்டிட்டு அழறீங்க, இங்க கொடுங்க, கரண்ட் மிஷின்ல 2 நிமிஷத்துல ஆட்டி கொடுத்து அனுப்புறேனே. சொர்ணம் அன்பான குரலில் அதட்டுவாள். பாலு ஜனனியை 15 வயது சிறுமியாகத்தான் கருதி வந்தான். இந்த 4 வருடத்தில் அவள் மட்டும் வளரவில்லை, மனசுக்குள் பாலுவை பற்றிய எண்ணங்களையும் அவள் வளர்த்து கொண்டு விட்டாள். வாய்விட்டு சொல்லாவிட்டாலும் அந்த பார்வையும் சிரிப்பும் போதாதா? அதுவும் அவன் அம்மா போன வருடம் இறந்த போது அவள் உதவி இல்லாமல் போயிருந்தால் திண்டாடி இருப்பான். குக்கர் வைப்பதிலிருந்து சின்ன சின்ன சமையல் குறிப்புகளை எழுதி தருவது வரை எல்லாமே ஜனனிதான். ஒன்றுமில்லாத அல்ப விஷயங்களை எல்லாம் ஊதி பெருசுபடுத்தும் கிராமத்து ஜனங்கள் இவர்கள் விஷயத்தில் மௌனமாக கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? பாலுவின் மீதுள்ள அதீத மரியாதையா, பரிவா, அல்லது பெரிய மனிதர் வீட்டு சமாச்சாரம் நமக்கெதற்கு என்கிற எண்ணமா? இல்லை, என்னதான் ஏணி வைத்து எட்டினாலும் ஜனனியின் அந்தஸ்துக்கு இவன் எங்கே அடையப் போகின்றான் என்கிற எகத்தாளமா? எதுவோ, ஜனனியின் பெற்றோர் கூட தனி மனிதன் குடியிருக்கும் வீட்டுக்கு நீ அடிக்கடி போகக்கூடாது என கண்டிக்கவில்லை. அவனிடம் அவ்வளவு நம்பிக்கை. என்னதான் மூத்த மனைவியிடம் பிரியம் வைத்திருந்தாலும் தன்னந்தனியாக வாழும் வாழ்க்கையில் பல சமயம் அலுப்பும் செத்துப்போனவள் மீது அனாவசிய கோபமும் வரும். எந்த நேரத்தில் பிரியாவும் அடம் பிடித்தால் எரிந்து விழுவான். ஏய், வாய மூட போறியா இல்லையா? சாணியை கொண்டு வந்து அடைக்கட்டுமா? பிசாசு, சித்த நேரம் சும்மா இரு. அங்க பாத்தியா, அந்த மரத்துலதான் ஒன்றரை கண்ணங்கிற ரட்சம் இருக்கான், கூப்பிடட்டுமா? இவன் இப்படி மகளை திட்டும் பொழுதெல்லாம் ஜனனிதான் பிரியா கட்சிக்காக வாதாடுவாள். இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், ஊரு மெச்ச ரெண்டாம் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுறது, அப்புறம் தனக்கு இருக்கிற ஆத்திரத்தை பிள்ளை மேல கொட்ட வேண்டியது. இந்தா, என்கிட்ட அனாவசியமா வம்புக்கு வராத சொல்லிட்டேன். ஐயோ, ரொம்ப தான் ஆசை எனக்கு. பிரியா சிடுமூஞ்சி அப்பாவுக்கு டாட்டா காட்டிட்டு வாடி போலாம். ஆமா, நான் சிடுமூஞ்சி தான். என்ன மாதிரி உக்காந்து சாம்பார் வெங்காயத்தை உரிச்சு பாரு, உன் மூஞ்சி எப்படி இருக்கும்னு நானும் பாக்குறேன். நானா வெங்காயம் உரிக்க சொன்னேன்? இல்ல பிரியாவா? அட, எனக்கு தான் ஆசை, நாக்கு செத்து போச்சுல்ல. அவன் இப்படி சொன்ன அன்று ஜனனி சடக்கென அவன் அருகில் அமர்ந்து வெங்காயத்தட்டை தன் பக்கம் இழுத்தாள். ஏய், கத்தி குத்தி தொலைக்க போகுது, அப்புறம் நாளைக்கு தந்தியில வரும், நகைக்கு ஆசைப்பட்டு பேங்க் குமாஸ்தா 18 வயசு பருவ பொண்ண கத்தியால குத்தி கொன்னான்னு. அவள் மெல்லிய குரலில் மிக நிதானமாய் கேட்டாள். அப்ப கூட நகைக்கு ஆசைப்பட்டுதானா? பின்ன வேற எதுக்கு ஆசைப்பட்டு? யதார்த்தமாய் கேட்டவன் அவசரமாய் தலையை உயர்த்தி அவளை பார்க்கிறான். அந்த முகத்தில் ஏக்கம் கவிந்திருந்தது.
அந்த பேப்பர்காரனாவது பொண்ணு மேல ஆசைப்பட்டுன்னு படிக்க சுவாரஸ்யமா ஏதாவது போடட்டுமே, உங்களுக்கு என்ன நஷ்டம் அதனால? இதை கேட்டவன் வெங்காயத்தட்டை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு போய்விட்டான். அவன் ஒரு கணம் சமையல், சாப்பாடு, ஆபீஸ் சகலத்தையும் மறந்து உட்கார்ந்து விட்டான். அடுத்து சிறிது நேரத்தில் உரித்த வெங்காயத்தை பிரியா கொண்டு வந்து கொடுத்த போதுதான் அவன் சுயநினைவை பெற்றான். அன்றிரவு முழுக்க அவன் தூங்கவில்லை. புரண்டு புரண்டு படுத்தான். அவளது துணிச்சல் அவனை பிரமிக்க வைத்தது. எத்தனை சுலபமா கேட்டாவ, இதெல்லாம் நடக்கிற காரியமா? சின்ன பொண்ணு இந்த கிராமத்திலேயே வெள்ளையும் சள்ளையுமா உடுத்திக்கிட்டு இங்கிலீஷ் பேப்பரை படிக்கிற ஆள் நான் தான். அதனால பாவம் மயங்கிட்டா போல. இத வளர விடக்கூடாது. இவ அப்பாவும் அம்மாவும் நம்மளை நம்பி பொண்ணு அடுப்பங்கிற வரைக்கும் புகுந்து புறப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க நம்பிக்கைய சிதறடிக்க கூடாது. நாளைக்கே இவ அந்தஸ்துக்கும் வயசுக்கும் ஏத்த மாதிரி ஒருத்தன் வராமையா போயிடுவான். அப்ப வருத்தப்படுறதுக்கு இப்பவே இதை அறுத்தறியறது தான் நல்லது. அவன் தன் மண்டையை குடைந்து கொண்டானே தவிர அவள் அன்று சொன்ன வார்த்தைகளை மறந்து விட்டவள் போலவே நடமாடினாள். அவனுக்கே ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஏதோ பாவம் விளையாட்டாக சொன்னதை நாம தான் வக்கரமா கற்பனை பண்ணிக்கிட்டோமோ? நல்ல வேளை அவளை அழைச்சி எதுவும் சொல்லாம இருந்தமே. இது நடந்தது ஒரு வருடத்துக்கு முன். அப்புறம் 1000 பேச்சு, சிரிப்பு, சீண்டல். அவன் பார்க்காத நேரத்தில் அவள் பார்ப்பது அப்படியே அவன் பார்வையை சந்திக்க நேர்ந்தாலும் கழுத்தை சாய்த்து பழிப்பு காட்டிவிட்டு ஓடுவது, அவன் ஆபீஸுக்கு எடுத்துச் செல்லும் டிஃபன் பாக்ஸில் அவன் அறியாமல் தன் வீட்டு சமையலை வைப்பது, வீட்டு வாசலில் கோலம் போடுவது, விளக்கேற்றுவது, நடுநடுவே பிரியாவை மையமாக வைத்துக் கொண்டு பூடகமாய் பேசுவது. ஏதோ எனக்கு கல்யாணம் ஆற வரைக்கும் இத்தனையும் கவனிக்கிறேன். நாளைக்கு நான் வேற வீட்டுக்கு போயாச்சுன்னா இதெல்லாம் யாரு கவனிப்பாங்கன்னு கேளு பிரியா. இந்த வாயாடிய எவன் கட்டிக்க போறான் நீயும் தான் கேளு பிரியாமா. அட பூனை கண்ணை மூடுனா பூலோகமே அஸ்தமிச்சிடாதுன்னு சொல்லுடி உங்க அப்பாட்ட. இப்படி வளர்ந்து கொண்டே போகும்போது நான் அந்த ஊர் சினிமா கொட்டகையில் முந்தான முடிச்ச சினிமாவை பார்த்து விட்டு வந்து பாலுவிடம் சொன்னாள். பாலு சார், உங்களுக்காகவே ஒரு படம் வந்திருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டாம் கல்யாணமே வேண்டான்னு அந்த ஆள் பண்ண அலட்டல் இருக்க, அப்படியே அச்சு நீங்க தான். கடைசியில முடிவு என்னங்கிறீங்களா? சபதத்தை காத்துல பறக்க விட்டுட்டு அந்த பல்ட்டி அடிக்கிறாரு பாருங்க. அதுவும் கடைசி சீன்ல பாக்யராஜ் முகம் உங்களை தான் நினைவுபடுத்துச்சு. நான் அவரை மாதிரியா இருக்கேன்? போருமே, நான் சொல்றது சாயல் அல்ல, அசடு வழியறத. உதப்பேன். நான் எப்ப அசடு வழிஞ்சிருக்கேன்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த சமயத்துல கண்ணாடியை கொண்டு வந்து காட்டுறேன். ஐயோ ரொம்ப வேடிக்கை. அவள் குதித்து கொண்டு ஓடினாள். எப்பொழுதாவது இவர்கள் தீவிரமாக பேசுவதும் உண்டுதான். என்ன ஜனனி பொண்ணை கேட்டு பெரிய இடத்துல இருந்தெல்லாம் கடுதாசி வருதாமே அப்பா சொன்னார்.
தினம் 10 லெட்டர் வருது, அப்பாவும் பதில் எழுதி போட்டுட்டே இருக்காரு. இன்னும் ஒருத்தரும் பொண்ணு பாக்குற அளவுல கூட வரல போல இருக்கேன். ஒண்ணு சரியா இருந்தா இன்னொன்னு உதைக்குது. ஒரு இடத்துல அப்பாவோட தகுதிக்கேத்த வசதி இருக்கு, ஆனா பையன் படிக்கல. படிப்பு இருக்கிற இடத்துல வசதி குறைச்சலா இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்தா மாப்பிள்ளை பையன் பொண்ணு காலேஜ்ல படிச்சிருக்கான்னு கேக்குறான். நானே கேட்கணும்னு இருந்தேன், நீ ஏன் 10ஆம் கிளாஸோட படிப்பை நிறுத்திட்ட ஜனனி? நான் கண்டனா என் பொழப்பு இப்படி ஆகும்னு? ஏதோ சொத்து சுகம் இல்லைன்னாலும் நல்ல படிப்பும் உத்தியோகமும் இருக்கிற வரனுக்கு வாழ்க்கப்பட்டு அந்த மனுஷனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு பெத்து வச்சிருக்கிற பொண்ணை ஆளாக்கி வம்சம் வளர ஒரு பிள்ளைய பெத்துட்டு வீட்டோட கிடப்பேன்னு நினைச்சு படிப்பு நிறுத்தினேன். ஜனனி, என்ன சொல்லிட்டேன்னு இப்ப பதறீங்க? எத்தனை நாள் தான் மனசுல வச்சுக்கிட்டு கண்ணாமூச்சி விளையாடுறது? நீ சின்ன குழந்தை ஜனனி, இவர் பெரிய தாத்தா. பிரியா என்னோட வாடி கதை சொல்றேன், கேட்டுட்டே தூங்குவியான். அவன்தான் தவிக்கிறானே தவிர அவள் சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு தன் போக்கில் அன்று போக்கில் வளைய வருகிறாள். அன்று மாலையில் அவன் வீடு திரும்பும் போதே வாசலில் காத்திருக்கிறார் சட்டநாதன். பாலு, இப்படி சித்த வந்துட்டு போப்பா. அவன் அவர் முகத்தை பார்த்தவாறே உள்ளே நுழைகிறான். என்னங்க நின்னுகிட்டே என்னங்கன்னு கேட்டா உட்கார்றது. சொர்ணம், அந்த கல்கண்டு தட்டை இங்க கொண்டா. சொர்ணம் முகமுழுக்க பூவாய் மலர கல்கண்டு தட்டுடன் வருகிறாள். நம்ம ஜனனிய பொண்ணு பார்க்க வேலூர்ல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க தம்பி. நாளைக்கு காலையில ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்களும் எங்க கூட வந்து எல்லாம் பேசி முடிக்கிற வரைக்கும் இருக்கணும். மாப்பிள்ளை மெத்த படிச்சவரு, இவருக்கு இங்கிலீஷ் பேசுற ஆளுங்க கிட்ட கொஞ்சம் உதறல். சட்டநாதன் பெரிசாய் சிரிக்கிறார். சந்தோஷ மிகுதியில் வழிக்கடையில் பனிச்சிதறல். பாலு உறைந்து போய் நிற்கிறான். மறுநாள் காலையில் 2 கார் நிறைய பிள்ளை வீட்டார் வருவார் என எதிர்பார்த்து ஸ்டேஷனுக்கு போன பாலு திகைத்து நிற்கிறான். 3 பேர்தான், அப்பா, அம்மா, பையன். வேற யாரும் வரலையா? எங்க குடும்பமே இவ்வளவுதான். I am Dinesh, இவர் எங்க அப்பா வேதாச்சலம், வேலூர்ல பிசினஸ், எங்க அம்மா. வணக்கம். பாலு கை குவிக்கிறான். தினேஷன் முகத்தில் கேள்விக்குறி. நீங்க பொண்ணுக்கு என்ன உறவாகணும்? உறவில்ல, நான் இந்த கிராமத்துல பேங்க் ஆபீசர். மிஸ்டர் சட்டநாதனுக்கு சொந்தமான வீட்டுல குடியிருக்கேன். இவர் கணக்கு பிள்ளை. அதோ அவர் வந்து பொண்ணுக்கு தாய் மாமா. இவர் எங்க ஊர் பெரியவர். பாலு தன்னை சுற்றி நின்றவர்களை எல்லாம் தினேஷுக்கும் அவன் தந்தைக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறான். இத்தனை பேர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு, ஏன் சட்டநாதன் வரல? தினேஷன் குரலில் மெல்லிய சினம். என்னதான் படிச்சிருந்தாலும் ஒரு இளைஞன் தங்களது ஊரின் பிரபல புள்ளியை ஒரு மிஸ்டரோ போடாமல் அழைப்பது பாலுவுக்கு பிடிக்கத்தான் இல்லை. முதல் பார்வையிலேயே சில பேரை பற்றி ஒரு விதமான அபிப்பிராயம் விழுந்துவிட்டால் அப்புறம் காலம் உள்ள வரையில் அதை மாற்ற முடியாது.
எடுத்த எடுப்பிலே தினேஷ் ஜனனிக்கு ஏற்ற கணவன்தானா என்று மனதுக்குள் பொருத்தம் பார்க்கும் பொழுது வாலிபத்திலும் ஆரோக்கியமான உடற்கட்டிலும் பாஸ்மார்க் கொடுக்கலாம் என்று தோன்றினாலும் பழக்க வழக்கங்கள் அத்தனை மெச்சும்படியாக இல்லை. பெரியவர்கள் அறிமுகப்படுத்தும் போது கூட வாயிலிருந்து சிகரெட்டை எடுக்காமல் அவன் வணக்கம் சொன்ன விதமே பாலுவுக்குள் அதிருப்தியை விளைவிக்க போதுமானதாய். ஒருவேளை நான் இருக்க வேண்டிய இடத்தில் அவன் என்பதால் தப்பாகவே எடை போட வைக்கிறதோ? அவன் தன்னைத்தானே அடக்கியபடி தினேஷின் சூட்கேஸை வாங்கிக் கொள்கிறான். பெரியவருக்கு எல்லாமே அவருடைய மேற்பார்வையில நடக்கணும். அவர் வீட்டுல உங்களை வரவேற்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாலு குரலை குழைத்தபடி கூற ஊர் பெரியவர் அவனுக்கு ஒத்துப்பாடுகிறார். ஆமா தம்பி, எங்க பண்ணையார் எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல குறை சொல்லவே முடியாது. அவ்வளோ நேர்த்தியா இருக்கும். தினேஷ் ரோடு என்ஜின் மாதிரி புகைத்து கொண்டே பாலுவை பார்த்து ஆங்கிலத்தில் கேட்கிறான். இந்த கிழவர் யாரு? பாலுவும் ஆங்கிலத்திலேயே பதில் சொல்கிறான். சொன்னேன்ல எங்க ஊர் பெரிய மனுஷர்னு. வயசுலையா? மிஸ்டர் சட்டநாதனுக்கு உறவா? இல்ல, ஆனா உறவை விடவும் சிநேகம் பெருசு இல்லையா? தினேஷ் உதட்டை பிதுக்கி தோள்பட்டையை குலுக்குகிறான். இது என்ன கல்யாணமா? ஜஸ்ட் பொண்ணை பார்த்துட்டு போறேன். பிடிச்சா மேற்கொண்டு விவகாரம், பிடிக்கலையா ஒரு சாரி. இதுக்கு போய் கண்டவங்களையும் கூப்பிட்டு எதுக்காக வீணா சோத்த பொண்ணு இவரு? பாலு காரின் கைப்பிடியை பிடித்து திறந்தபடியே சொல்கிறான். இவங்க உங்களுக்கு கண்டவங்களா இருக்கலாம் சார், ஆனா எங்களுக்கு முக்கியமானவங்க. மேலும் சோறு போடுறதுக்கு பெரியவர் என்னைக்குமே சளைச்சதில்ல. இவங்க ரெண்டு பேரும் ஆங்கிலத்திலேயே பேசியதால் கூட கூட வந்த கிராமத்து பெரியவர்கள் மலங்க மலங்க விழிக்கிறார்கள். என்ன சொல்றாரு மாப்பிள்ள தம்பி? ஒண்ணுல்ல, என்னை வரவேற்க இத்தனை பேர் வந்திருக்காங்களே, நான் பொண்ணு பார்க்க வந்த சாதாரண மனுஷன் தானே, ஒரு கலெக்டரோ மந்திரியோ இல்லையேன்னு சொன்னாரு. அதுக்கு நான் ஒரு துரும்ப தூக்கி வச்ச மாப்பிள்ளைங்கிற தகுதியை கொடுத்துட்டா அதுக்கு மரியாதையை கொடுத்துதானே ஆகணும். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு என்னங்க, ஊரே வரவேற்பு பத்திரம் வாசிக்கலான்னு சொன்னேன். கிழவர் சிரிக்கிறார். சரியா சொன்னீங்க தம்பி. நாங்க என்ன ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணு பாக்குற வைபவங்களுக்கும் மாப்பிள்ளை வரவேற்க போவோமா? எங்க பண்ணையாரோட பிரியம், என்ன மரியாதை என்ன? பாலு தினேஷின் முகத்தை ஓரக்கண்ணால் பார்க்கிறான். முகம் அவமானத்தில் சிவந்து கிடக்கிறது. நம்ம ஜனனிக்கு இந்த பையன் ஒத்து வராது, வேண்டாம், இப்படித்தான் நினைக்கிறான் பாலு. எல்லாமே நம் விருப்பப்படி நடந்து விடுகிறதா என்ன? சட்டநாதனுக்கு பிள்ளையை ரொம்பவும் பிடித்து விட்டது. பாலு தம்பி, மாப்பிள்ளை நம்ம ஜனனிக்கு ஏத்த ஜோடி இல்ல. என்ன பதிலை சொல்வான் அவன்? ஜனனிய கேட்டீங்களா? அதுக்கு என்ன தம்பி தெரியும், நேத்துல இருந்து ஒரே அழுக, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு. அப்புறம் இப்படி எதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சீங்க? சட்டநாதன் குறும்பாய் சிரிக்கிறார். எந்த பொண்ணுதான் எனக்கு இப்பவே கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்லும் தம்பி? வேண்டாம் வேண்டாம் சொல்றத நம்ம வேணும் வேணும்னு அர்த்தம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அவரது வார்த்தைக்கு சொர்ணமும் ஒத்துப்பாடினாள். மனுஷங்க நல்லவங்களா இருக்காங்க. எங்க சமூகத்துல இத்தனை படிச்ச பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். ஜனனி கொடுத்து வச்சிருக்கா. பாலு குழந்தை பிரியாவை தேடும் சாக்கில் ஜனனியை தேடுகிறான். எங்கே அவள்? கிடைத்தால் தானே. பெண் பார்க்கும்போது தினேஷ் ஜனனியை பார்த்ததை விட அந்த பங்களாவின் அமைப்பையும் அங்கிருந்த உயர்ந்த பொருள்களை கொண்டு பெண்ணை பெற்றவர் தரத்தையும் அளப்பதிலேயே கவனமாக இருக்கிறான். கிளம்புகிற போது தினேஷின் தாய் நாசூக்காக சொல்கிறாள், 10க்கு 5 பழுதில்லைன்னு எங்க ஜோசியரும் சொன்னாரு. எதுக்கும் நாங்க பேசிட்டு உங்களுக்கு விஷயத்த சொல்லி அனுப்புறோமே. இவர்களை வண்டியேற்றி விட ஸ்டேஷன் வரையில் கூட போனவன் பாலுதான். அந்த ஒரு மணி நேரத்துக்குள் மூவரும் பாலுவை குடைந்து குடைந்து விசாரித்த விசாரிப்புகள் இருக்கிறதே, பாலுவின் பொறுமையை சோதித்து விட்டது. சுமாரா சட்டநாதனுக்கு எத்தனை தேரும்? கோடி கணக்குல. Is it? அப்பேற்பட்டவர் ஜம்முன்னு சிட்டில பங்களாவும் ஏகப்பட்ட வசதிகளுமா இருக்க வேண்டியது தானே. எதுக்காக இந்த குக்கிராமத்துல இவ்வளவு சொத்துக்களையும் வச்சுக்கிட்டு இருக்கணும்? இது அவரோட பிறந்த மண்ணு. நல்லா இருக்கே. நான் கூடத்தான் தஞ்சாவூர்ல ஒரு கிராமத்துல பிறந்தேன். இப்ப வேலைக்காக அமெரிக்கா போக போறேன். முடிஞ்சா அந்த சிட்டிசன் ஆகிடுவேன் அங்க. இங்க என்ன இருக்கு? உங்களை போல ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்களும் டாக்டர்களும் தாய்நாட்டை மறந்துட்டு வெளிநாட்டுல போய் தங்களோட உழைப்ப கொட்டுறதுனால்தான் நம்ம நாடு இன்னும் பின்தங்கியே இருக்கு மிஸ்டர் தினேஷ். ஓ, தேசப்பற்றா? இதற்குள் அங்கம்மாள் புகுந்து தன் பங்குக்கு கேட்கிறாள். சொத்தெல்லாம் பெரியவர் சொந்தமா சம்பாதிச்சுதா இல்ல பிதுர்ராஜிதமா? பிதுர்ராஜிதம் தான், சொந்தமா சம்பாதிச்சு விருத்தி செஞ்சிட்டதும் தான். தயாதி பங்காளி பிக்கல் புடுங்கல் ஏதாவது உண்டா? பாலு சிரிக்கிறான். நீங்க இது வரைக்கும் பொண்ணை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல, கேட்கவும் இல்ல. தினேஷ் பாலுவின் தோளில் தட்டுகிறான். உங்க பேர் என்ன சொன்னீங்க? பாலு. ஆ மிஸ்டர் பாலு, 20 வயசுல எந்த பொண்ணுதான் அழகா இருக்க மாட்டா? அது இல்ல முக்கியம், வர்றவளால நமக்கு என்ன வசதிங்கிறது தான் முக்கியம். அப்போ உங்களால எங்க பொண்ணுக்கு என்ன வசதி? இப்ப கேட்டீங்களே அது கரெக்ட். எங்க ஜாதியில அதிகம் படிச்சவங்கள விரல விட்டு எண்ணிடலாம். அதுல ஒத்த நான் அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் என் மதிப்பு குபீர்னு ஒசர போறது. இத்தனை வசதியான மாப்பிள்ளை கிடைக்கவே பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணுமே. அது போல எங்க பொண்ணை கட்டிக்கவும் நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் சார். தினேஷ் அவன் கண்களுக்குள் பார்க்கிறான். உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கா? ஒரு குழந்தை கூட இருக்கு. சோ உங்களுக்கு அந்த கொடுப்பன இல்ல. என்ன சொல்றீங்க? ஜனனிய கட்டிக்கிற சான்ஸ் உங்களுக்கு இல்ல. பாலுவின் முகம் கலவரத்தில் கருக்கிறது. இத்தனை நேரமும் பேசாமல் இருந்த வேதாச்சலம் வாயில் அது நேரம் வரை அடக்கி வைத்திருந்த புகையிலையை துப்பிவிட்டு சொல்கிறார். பாலு சட்டநாதன் கிட்ட எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுங்க. இத அங்கேயே சொல்லியிருக்கலாமே சார், பெரியவர் சந்தோஷப்பட்டிருப்பாரு. உடனே சொல்றது எங்க கௌரவத்துக்கு குறைச்சல் தம்பி.
பாலு திகைத்து நிற்கும் போதே வண்டி புறப்பட்டு விட்டது. மளமளன்னு கல்யாண வேலையை கவனிக்க சொல்லுங்க. வண்டி வேகம் எடுப்பதற்கு முன் அங்கம்மா இட்ட கடைசி கட்டளை அது. மாளிகைக்கு திரும்பி வரும்போது சட்டநாதன் வாசலிலேயே ஆவலுடன் காத்திருக்கிறார். என்ன சொன்னாங்க பாலு? பொண்ணு புடிச்சிருக்குதான், மேற்கொண்டு ஆக வேண்டியதை கவனிக்க சொன்னாங்க. இதற்கு மேலும் அவர்கள் பேசினதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்கிற துடிப்பில் அவன் நிற்க, அவரே சந்தோஷ மிகுதியில் வயதை மறந்து துள்ளி குதிக்கிறார். என் மக அதிர்ஷ்டசாலி பாலு. அப்பாவி மனிதர், அழகும் செல்வமும் ஒன்றாய் சேர்ந்து ஊருரு கொண்டு வளைய வரும் ஜனனியை மணக்க அவனல்லவா கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இது புரியாமல் கூத்தாடுகிறாரே. சரியாய் ஒரு வாரம் ஜனனி அவன் கண்களிலேயே தென்படவில்லை. இப்போது அவன் சட்டநாதனிடம் நேரே போய் உங்க மகளை நான் மணக்கிறேன் என்று சொல்ல தயாராக இருக்கிறான். ஆனால் அதற்கு சந்தர்ப்பமே இல்லையே. குழந்தை பிரியா மட்டும் அக்காவை தேடி அந்த வீட்டுக்குள் போய் வருகிறதே தவிர அவன் குழந்தையாக இல்லையே. ஜனனிதான் கல்யாண பெண், சரி, அவள் தாய் சொர்ணத்தை கூட கண்ணால் பார்க்க முடிவதில்லையே. பாலு மகளை அணைத்தபடி படுத்திருக்க விடிவிளக்கின் ஒளியில் விமலாவின் புகைப்படம் உயிர் பெற்று சிரிப்பது போல. என்ன மறந்துட்டு வேற ஒருத்திய அத்தனை சுலபமா கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாத்தீங்க. விமலா கேலியாய் சிரிப்பது போல். விழிக்கடையில் நீர் கசிகிறது. எத்தனை நேரம் அப்படியே படுத்து கிடந்தானோ. நள்ளிரவில் வாசல் கதவை மிருதுவாக யாரோ தட்டுவது போல உற்று கேட்டாலே சத்தம் காதில் விழும். அத்தனை மெலிதாய் குப்பென வியர்த்து விடுகிறது பாலுவுக்கு. ஜனனிதான் யாரும் அறியாத போது வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாளா? ஐயையோ, இப்ப நான் என்ன செய்வேன்? அவன் அருகில் கிடந்த துண்டால் திறந்து கிடந்த மார்பை மூடியபடி ஓசை எழாமல் கதவை திறக்க வாசலில் தாயம்மா துணையுடன் சொர்ணம். பாலு பரபரப்புடன் விளக்கு சுவிட்சை தட்டிவிட்டான். என்னம்மா இது இந்த நடுநிசி வேளையில? உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன் தம்பி. சொர்ணத்தின் முகம் அழுதழுது சிவந்து கிடக்கிறது. கண்களில் இனம் தெரியாத பயம். எதுனாலும் காலையில பேசிக்கலாமா? எனக்கு ஒன்னும் சிரமம் இல்லை, உங்களுக்கு தான். எனக்கு இத பேசி முடிச்சாதான் தம்பி தூக்கமே வரும். உள்ள வாங்க. அவன் அவளை உள்ளே அழைத்து வருகிறான். நெஞ்சுக்குள் சொல்ல போகும் விஷயம் என்னவென்று புரிந்ததால் ஒரு பதைப்பு. தம்பி, இந்த பொண்ணு என்ன திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறா? என்னங்க, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிப்பாளாம், இல்லைன்னா கிணத்துல குளத்துல விழுந்து சாகறேங்கிறா. ஏன் தம்பி இப்படி ஒரு சமாச்சாரம் உங்களுக்குள்ள இருக்கிறத என் காதுல ஒரு வார்த்தை போடக்கூடாதா? அவன் தலை குனிந்து நின்றான். அவ அப்பாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, வாக்கு கொடுத்துட்டா உயிர் போனாலும் அதை மீற மாட்டாரு. நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிச்சாச்சு, இன்னார் மகன்தான் பண்ண வீட்டு மாப்பிள்ளைன்னு ஊர் பூரா தெரிஞ்சாச்சு. இனிமே உயிரே போனாலும் எதையும் மாத்த மாட்டாரு.
பாலுவுக்கும் இப்பொழுதுதான் சற்று தைரியம் பிறக்கிறது. அம்மா, ஜனனி குழந்தை, அவ எங்க இருந்தாலும் நல்லா வாழணுங்கிறதா என் ஆசை. ஆனா பெரியவர் தேர்ந்தெடுக்கிற இந்த வரன் உங்க மகளுக்கு பொருத்தமானவனே இல்லை. சொர்ணத்தின் முகத்தில் அச்சம் படருகிறது. ஏன் தம்பி? அவன் ரயிலடியில அவர்கள் பேசியதை எல்லாம் சொல்கிறான். ஜனனி எனக்கு கிடைக்கலங்கிற வருத்தத்துல நான் இதை சொல்லல. நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு காதலிக்கிற வயசுல ஜனனிக்கு என்கிட்ட எப்படி பிரியா ஏற்பட்டதுன்னே புரியல. ஒருவேளை குழந்தை மேல ஏற்பட்ட பாசம் என்கிட்ட அன்பா மாறி இருக்கலாம். அதுக்காக அவளுக்கு கிடைக்க இருக்கிற நல்ல வாழ்க்கையை உதறிட்டு அவ என்னத்தான் கட்டிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த தினேஷை விடவும் உங்களுக்கு நல்ல மருமகன் கிடைப்பான். சொர்ணம் அழுகிறாள். காலம் கடந்து போச்சே தம்பி, இப்போ ஒன்னும் மோசம் இல்ல. அந்த பையனை ஜனனிக்கு பிடிக்கலன்னு சொல்லிட சொல்லுங்க. அவ மேல எத்தனை பாசம் வச்சிருக்கிறவரு இத கூட செய்ய மாட்டாரா? சொர்ணம் தலையை அசைக்கிறாள். இவருக்கு ஒரு தங்க இருந்தாப்பா, அவகிட்டையும் இப்படித்தான் பாசத்தை கொட்டி வளர்த்தாரு. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு செஞ்சப்போ அவ வேற ஒருத்தனை மனசுல வச்சுக்கிட்டு இத பிடிக்கலன்னு சொன்னா. அவ்வளவுதான், அவளுக்கு பிடிச்ச ஆளுக்கே கல்யாணத்தை பண்ணி அனுப்புனார். அத்தோட சரி, அவ ஏழ்மையில பரிதவிச்சு ஒரு பிரசவத்துக்கு கூட வழி இல்லாம வயிறும் பிள்ளையுமா செத்தா. செத்தவளை பார்க்க கூட இவர் போல தம்பி. இத்தனை பெரிய மாளிகையில ஒரு வாசல் கூட அவளுக்காக திறக்கல. அந்த கதி என் பொண்ணுக்கும் வரணுமா? ஜனனி கிட்ட இதெல்லாம் சொன்னீங்களா? சொன்னதுக்குத்தான் ஆறோ குளமோ விழுந்து மேற்கொண்டு பேச முடியாமல் அழுகிறாள் சொர்ணம். பாலு ஒரு தீர்மானத்துடன் சொர்ணத்திடம் சொல்கிறான். நாளைக்கு ஜனனி அழைச்சிட்டு வாங்க, நான் சொல்றேன். மறுநாள் மாலை 6 மணி சுமாருக்கு தாயும் மகளுமாய் பாலுவின் வீட்டுக்குள் நுழைய அவன் ஜனனியையே வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறான். இவளுக்கு இருக்கும் துணிச்சல் கூட எனக்கு இல்லையே. ஜனனி, நான் இந்த ஊர்ல நிரந்தரமா இருக்கணுமா வேண்டாமா? பிரியாவுக்கு இத்தனை நாளா அம்மா தான் இல்ல, இப்ப அப்பாவும் இல்லாத அனாதை ஆகணும்னு நினைக்கிறியா நீ? நீ புத்திசாலி. வாழ்க்கையில கல்யாணம் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. ஆனா கல்யாணமே வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. நீ ஒருத்தி செத்து போறது சிம்பிள். பின்னால எத்தனை கேள்விகளை உன் அப்பாவும் அம்மாவும் சந்திக்க வேண்டி வரும் தெரியுமா? அத்தனையும் தாங்கிக்கிட்டு உங்க அப்பா உயிர் வாழ முடியுமா? அவரும் இல்லைன்னா உங்க அம்மா கதி என்ன? ஜனனி அவனை பளிச்சென நிமிர்ந்து பார்க்கிறாள். இந்த கல்யாணத்துக்கு என்னால எந்தவித தடங்களும் இனிமே வராது. இதை சொல்லிவிட்டு வந்த வேகத்தில் வீடு திரும்புகிறாள். பாலு விமலாவின் புகைப்படத்தில் பார்வையை பதிக்கிறார். ஜனனியின் திருமணம் ஊரே பேசும்படியாக அத்தனை விமர்சையாக நடக்கிறது. பிரியாவுக்கு பட்டுப்பாவாடை, பாலுவுக்கு கூட புது துணி. எனக்கு எதுக்கு சார்? நல்லா இருக்கே, நீ நம்ம வீட்டு மனுஷன். முகூர்த்தத்தின் போது ஏதோ காரியமாய் அலைந்து கொண்டிருந்த பாலுவை தினேஷ் ஜாடை காட்டி அழைக்கிறான். என்ன வேணும்? ஆமா, எங்க உங்க ஒய்ஃபை எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கவே இல்லை. குழந்தைய கூட நீங்களே தான் சுமந்துட்டு அலையறீங்க. அது அப்புறம் சொல்றேன் மிஸ்டர் தினேஷ். ஏன் இப்ப சொன்னா என்ன? பரவாயில்ல சொல்லுங்க. பிரியாவுக்கு அம்மா கிடையாது மிஸ்டர் தினேஷ். அவ பிறந்ததுல இருந்து நான் தான் அவளுக்கு அப்பா அம்மா எல்லாம். ஓ, தினேஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. அன்றிரவு முதலிரவுக்கான ஏற்பாடுகளை சட்டநாதன் செய்ய அங்கம்மா சொர்ணத்தை அழைத்து சொல்கிறாள். எங்க குலதெய்வத்துக்கு படையல் போடாம நாங்க சாந்தி முகூர்த்தம் செய்யற வழக்கமே இல்லை. அதனால என்ன, அப்படியே செஞ்சுட்டா போச்சு. சட்டநாதனும் சொர்ணமும் அப்பாவிகளாய் தலையை ஆட்டுகிறார்கள். சொர்ணம் புகுந்த வீட்டுக்கு புறப்படும் மகளுக்கு 1000 உபதேசங்களை செய்கிறாள். சீர் வேண்டாம், வரதட்சணை வேண்டாம் என ஊரறிய சொன்ன வேதாச்சலமும் அங்கம்மாளும் தங்கள் மகன் கையால் ஜனனியின் கழுத்தில் தாலி ஏறியதும் ஒவ்வொன்றாக கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். சம்மந்தி அடுத்த மாசம் பையன் அமெரிக்கா போக போறான், அப்படி சொல்லவே இல்லையே. அட இப்பதான் சொல்றமே, போக வர டிக்கெட் வாங்கிடுங்க, தவிர கையில லட்ச ரூபா கொடுத்துருங்க. அவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு இப்ப அமெரிக்கால என்ன ஜோலி? மாமா எனக்கு அநேகமா அங்கேயே வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப போய் ஒரு மாசம் இருந்து அந்த சூழ்நிலையெல்லாம் சரிப்பட்டு வருதான்னு பார்த்துட்டு அப்புறம் போலான்னு. அப்ப ஜனனி, நான் போனா அவளும் வர வேண்டியதுதானே? ஆனா இப்போ நான் மட்டும்தான் போறேன். ஒரு மாசத்துக்காக அவ எதுக்கு அலையணும்? சட்டநாதன் பேச வார்த்தையின்றி நிற்கிறார். அவருக்கு மகளை மாதம் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும். வேலூர் என்றால் காரில் போய்விட்டு வரலாம். அமெரிக்காவுக்கு போய்விட்டால் எப்படி பார்ப்பது? மாப்பிள்ளை அமெரிக்கால கிடைக்கிற வேலை நம்ம நாட்டுல கிடைக்காதா? எவனோ ஒருத்தனுக்கு அடிமையா கிடக்கிறத விட நம்ம நாட்டுல 5-10 குறைச்சலா கிடைச்சாலும் நிம்மதியா இருக்கலாமே. தினேஷ் மிதப்பாக தலையை ஆட்டுகிறான். இங்கன்னா சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும், அதுக்கு 40-50 லட்சம் வேணும், நீங்க தரீங்களா? ஸ்தம்பித்து நிற்கிறார் சட்டநாதன். இதற்குள் அங்கம்மாள் மகனை திட்டுவது போல சாமர்த்தியமாக பேசுகிறாள். யார பார்த்து என்ன வார்த்தடா கேட்டுட்ட? அவர் யாரு? உனக்கு பொண்ணை கொடுத்திருக்கிறவரு. பொண்ணையே கொடுத்திருக்கிறவரு கேவலம் 40 லட்சத்தை தானா தரமாட்டாரு? உனக்கு தராம வேற யாருக்கு தரப்போறாரு சம்மந்தி? என் மகன் ஏதோ பேச தெரியாம பேசிட்டான், தப்பா எடுத்துக்காதீங்க. முதல்ல அவன் அமெரிக்காவுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணுங்க, அப்புறம் மத்த விவகாரங்களை பேசிக்கலாம். சட்டநாதன் வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை. ஜனனியை தினேஷுடன் கரையேற்றும் போதே லட்ச ரூபாய்க்கான காசோலையையும் மருமகனிடம் கொடுக்கிறார். சொர்ணம் சம்பந்தி மனிதர்கள் சாந்தி முகூர்த்தத்துக்காவது தங்களையும் அழைப்பார்கள் என கடைசி மட்டும் காத்திருக்கிறாள். ஏமாற்றம்தான் மிச்சம்.